வணக்கம்.
வணக்கம் உறவுகளே.
வணக்கம் முருகன்.
வணக்கம் வணக்கம். நாங்கள் என்னத்த கதைப்போம்,
எங்கண்ட கதையை கேட்கறதுக்கு நிறைய பேர் பார்த்து கொண்டு இருக்கிறாங்களே.
மக்களுக்கு கதை கேட்கறதுக்கு நிறைய ஆட்கள் இருக்குன்னு நாங்கள் செய்தியான்னு சொல்கிறோம் இல்லை, கருத்தா சொல்கிறோம் இல்லை, ஏதோ எங்களை விளையாட்டில் நடக்குது, அதையும் நேசித்து பார்க்கணும் கொஞ்சம் பேர்.
ம். ஆ ஆ. ம் ம்.
அதுக்கு நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளணும். நாங்கள் என்னன்னு சொன்னால், நாங்கள் கொஞ்சம் லேட்டாக தான் சொல்ல போகிறோம். என்னென்னா, இந்த வடமராட்சி கிழக்குல இருந்த பதினஞ்சாம் தேதி ஒரு ஒரு விடிய காலம் மூன்று மணிகளில் ஒருத்தர் போய் கண்டுட்டார்.
ஓ.
ஏதோ ஒன்று வருதலா, என்னடா வருது வருது வருதுன்னு பார்த்து
ம். ஆ.
தெரியும் உனக்கு கடற்கரை வழியே கடல் அடையல் எடுக்க போகிறது. அது தெரியும் உனக்கு. முதல் இந்த மாரி காலத்தில் கடல் அடிக்கும் பயங்கரமா, தெரியும்.
ஆ. ஓ.
அடிக்க அந்த கடலில் வார அடையல்கள், கடலில் வார சாமான்கள் எல்லாம் அடைஞ்சடைஞ்சு இங்கே வரும், கரைக்கு வரும்.
ஆ. ஓ.
அப்போ இந்த புடியப்புறம் எங்களுடைய ஆட்கள் போகிறது கடற்கரை ஓரமாக அப்படி நடந்து போய் கொண்டு இருக்க அந்த சாமான்கள், நல்ல சாமான்கள் எல்லாம் வரும்டாப்பா.
ஆ.
கப்பல்ல இருந்து விழுந்தேன்னு சொல்லுவாங்களே ஐயா.
அப்ப இது பெரிய புதினமான விஷயம் இல்ல.
ஓ ஊத்துகள் எல்லாம் பெரிய புதுனம் இல்லை. நாங்கள் முல்லைத்தீவு பக்கம் கடற்கரை வழியே இந்த ஆம்பலண்டு முந்தி கொண்டு வாரது.
ஆ.
ஆம்பலண்டா எங்கேயோ பட்சி ஒன்றுன்ற எச்சமா, அது எங்கேயோ மலையில எச்சம் போகிறோம்.
ஆ. ஆ ஆ.
அந்த கடல் அடியில அடிபட்டு துண்டு துண்டா வரும். அது ஒரு சக்கரை கட்டியளவு எடுத்தாலே முந்தி ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபா பிரிட்டிஷா அப்படி பந்தளவில் எடுத்தால் அது அந்த நேரமே ஐம்பதாயிரம் அறுபதாயிரத்துக்கு நம்பிப்பினோம் கனவு.
ஆ.
ஓ எங்கள்கிட்ட அங்கால் பக்கம் எல்லாம் எடுக்கிற கூட ஆக்கள். அப்போ அந்த நேரமே உப்பு அது வாரையில் குறைவாக போச்சு, என்னன்னு தெரியல.
அது என்ன செய்றாங்க ஆம்பள எடுத்து?
அதை எடுத்து ஏதோ புஷ்பம் ஏதோ சாப்பிட்றதுன்னு சொல்கிறாங்க, ஏதோ பணம் பணக்காரன் கொண்டு சாப்பிட்றதாங்க, ஏதோ சாப்பாட்டில் செய்கிறாங்க, இது ஒன்று கணக்காக சொல்கிறாங்க.
ஆ.
ஆம்பளைன்னு தான் சொல்கிறது. அது அதுண்ட எனக்கு அதுண்ட விவரங்கள் வடிவாக தெரியல.
ஆ ஆ ஆ.
சரியோ, அதை எடுத்து அப்படியெல்லாம் மாறுது முந்தி. இப்போ இப்போ கொஞ்சம் குறைஞ்சிட்டு கூடாது. அப்போ அப்படி போகிறது. அப்போ நான் விடிய போயிருக்கிறேன், மூணு மணிக்கு போய் பார்த்துப்பேன் தானே வடிவா அப்படி பார்த்து பார்த்துப்பேன், ஏதோ கரை போட்டு தெரியுது வடிவா, இப்படி தான் பார்த்துருப்பேன் ரெட்டி.
ஆ. <laughs>
நாங்கள் வந்து முந்தி தெரியும் நான் வெடி உண்டோ விழுந்தோ நேவின்ற வந்து நிற்கிறதோ அப்படி பார்க்கறது.
ம். ம். அண்டு பார்க்குறது. <laughs>
அப்படி பார்த்துருப்பாரு.
ம்.
பார்த்தாரு, கிட்ட கிட்ட வருது.
ம்.
கிட்ட வந்து அடைஞ்சு பார்த்தா அது வீடு உண்டு, மூங்குலால செய்த வீடு.
ஆ.
நல்ல வடிவா மூங்குலால செய்து அந்த வீட்டை பாருங்க. இப்போ கா மக்களை வடிவா இருக்குது தெரியுமா?
ஆ ஆ.
அப்படி வடிவா மூங்குலால இப்போ கிட்டடியில கட்டி போட்டு செய்திருக்கிறாப்பா. அது அது கிட்டடியில் வடிவா எல்லாம் கட்டி நாலு பக்கம் கட்டி உள்ளெல்லாம் மணல் எல்லாம் ப இந்த மாதிரி பாட்டா இப்படி ரெண்டு இப்படி சுற்றி வரக்கு அப்படி என்ன கொரடோர் இப்படி நாலு பக்கம் சுற்றி வரலாம் அதை.
ஆ. ஆ. ஆ ஆ.
சரி, அப்படி வந்து உள்ளுக்கெல்லாம் புத்த பகவானுடைய சில மாதிரி புத்த பிக்கு இங்கே பேனர்கள் இங்கெல்லாம் கட்டி எழுத்து ஒன்றும் முழங்கையில் இவருக்கு என்னடா விஷயம், இது ஒன்றும் முழங்கையில் உள்ளுக்கு என்ன கிடக்கோ தெரியாது.
ம்.
அப்போ இவர் ஒருத்தர் போய் பேட்டி கண்டுக்கிறேன், என்ன நீங்கள் நான் கண்டுபிடிச்சி ஏன் நீங்கள் அறிவிச்சீங்க, நீங்கள் வெளியிட்ட கொண்டு வருதான்னு ஒரு கேட்க அதை சொல்ல சீச்சி அது வந்து எந்த கேஸ் எதுவும் வந்துடுமெண்டு பயத்தில் கொண்டு வந்தான்.
ஆ ஆ ஆ.
ஆனால் போலீசார் எல்லாம் வரினம். நான் நான் சொல்ல போகிறேன், கிடக்கிற சிலியை எல்லாத்தையும் நீங்கள் எடுத்து விட்டு வீட்டே எனக்கு கேட்க போகிறேன்னு சொல்லி கொண்டு நிற்கிறேன்.
<laughs>
ஏதாவது காட்டுறாங்க அந்த வீடியோ.
ஆ ஆ, ஆ, ஆ.
அப்ப இதை பற்றி எங்கண்ட தமிழறியான் இருக்கிறாரோ அவர் கொஞ்சம் விவரம் அறிஞ்சு சொல்லி இருக்கிறார்.
ஓ! ஆ, ஆ.
அவர் யாரோட எங்கேயோ தகவல் எடுத்து சொல்லியிருக்கிறார். அந்த தமிழறியானுக்கு நாங்கள் நன்றி சொல்லணும் வேண்டாம், அவர்கிட்ட தான் நான் அந்த தகவலை பார்த்தேன் நான்.
ஆ, ஆ.
ஓ அப்போ நாங்களும் எங்களை மக்களுக்கு சொல்லுவோம் வந்து நான் அதை செய்தேன். நான் அது தமிழறியான் கோவிக்க மாட்டேன் இல்லையே.
ம், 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 ம்.
அவற்றை அவரும் எங்களை பா எங்களை போகிற ஆக்கள் பார்க்குறதுக்கு அவற்றை ரசிகர் தான் நாங்களும்.
ம்.
அப்போ அவற்றை பார்த்து தான் இது எடுத்தேன். என்னென்னு சொன்னால் இது இந்த கடை பதினஞ்சாம் தேதி வந்தது இது. ஆனால் உண்மையாக பௌத்த மதம் மதத்தவருடைய என்று வடிவா தெரியுது, புத்தபிக்கு இருக்கிறேன் சரியோ.
ஆ. ஆ, ஆ.
அதில் இப்போ என்னென்னு கண்டுபிடிச்சோன்னா இது பர்மாலேருந்து தான் வந்தேன்னு சொல்லினோம்.
ஆ.
ஓ பர்மாலேருந்து தான் வந்திருக்கு. அந்த எழுத்துக்கள் எல்லாம் பர்மா மொழி, பர்மா மொழி தான் என்று எல்லாம் பாய்ச்சி வச்சு கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ கிட்டடையில இல்லை பர்மாக்காரர் வந்து வெஞ்சு என்ன பிளான் பர்மா வர குட்டி பர்மாவாயிடும்டாப்பா.
அடிக்கடி பர்மா
அப்படியே வந்து எங்களுக்கு அதுவும் ஒரு பயம், புத்தன் புத்த வீடு வந்து உதிர வந்து புத்த பிக்கு கட்ட போகிறாங்களோ, அதுவும் அதுவும் பயம்தானே.
ஆ, ஆ. அப்படியா?
இது எதுவும் விளையாட்டு ஒன்று எங்களை ஆக்கள் தெரியும் தானே. உடனே புதுனை போய் பார்த்து அப்போ இவர் பார்த்துக்கிறேன் அது பர்மாலேருந்து வந்தேன்னு கண்டுபிடிச்சிருக்கணும்.
ம். ஆ.
இது என்னடா பர்மாலேருந்து வந்திருக்கோம், அங்கே ஜங்கோன் என்ற ஒரு நகரத்தில், என்ன ஜங்கோன் பேரு பேரோட பேர் ஜங்கோன் என்ற ஒரு நகரத்தில் குஞ்சாங்கோன்
ஆ. ஜங்கோன். ம். <laughs>
தெரியும், குஞ்சாங்கோன் என்ற ஒரு கிராமம் இருக்கா.
ஆ.
அந்த கிராமத்தில்
ஜங்கோன்ல ஒரு குஞ்சாங்கோன்ன்ற இடம்.
இடம் இருக்கு. அங்கே ஒரு குறிப்பிட்ட ஒரு மக்கள் கொஞ்சம் பேர் கிராம மக்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்.
ஆ.
அந்த கிராமத்துல புத்த மதம் தான் கூட, பௌத்த மதம் தான் கூட இருக்கிறோமா.
ஆ. அங்க பெரும்பாலும் மியன்மார்ல புத்த மதம் தானே.
ஓ புத்த மதம் தானே, பௌத்தம் தானே.
ம்.
என்ன இங்கே எங்களை ஆக்கள் எல்லாம் என்ன போய் வரா என்ன.
ம். ம்.
அப்போ அங்கே என்னன்னு சொன்னால் அங்கே அந்த பிக்குமார் இருப்பினம் தானே.
ஆ.
அங்கே அந்த பிக்குமார் யாரும் இறந்தால் அவையன்ற எரிச்சு போட்டு அந்த அஸ்தி இருக்குல்லோ, நாங்கள் அஸ்தியை கொண்டு இந்த கிரி கரைக்கிறது இல்லோடா, கடல்ல கரைச்சா தான் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும், ஏதோ கொண்டே கரைக்கிறோம்.
ம். ஓ! ஓ, ஓ, ஓ. ம்.
அது ஆடையதோ அடையதோ தெரியா கொண்டே கடைசி ஐயருக்கும் காசை கொடுத்து நாங்கள் கரைக்கிறோம்.
கரைச்சி விடுறது. கரைச்சு விடுறது.
அப்போ அப்போ என்ன செய்யறோம்னா அந்த கிராமத்தில் அந்த புத்தபிக்கு இறந்தால் அவரையெல்லாம் அடக்கம் செய்து எல்லாம் எரிச்சு போட்டு அந்த அஸ்தியையும் வச்சு இப்படி ஒரு வீடு கட்டி அவரை பற்றி அந்த அந்த அவற்றை போட்டோக்கள் அவற்றை பேனர்கள் எல்லாத்தையும் கட்டி இப்படி வீடு ஒன்று கட்டி இந்த வீட்டை கடலில் கொண்டே விடுறது.
ஆ. ஆ.
சரியோ?
இது புது விஷயமா கிடக்கு என்ன?
ஓ கடலில் கொண்டே விடுறதா அவன் நம்பிக்கையை பார்.
ஆ.
அதுவும் பிக்குமா இருக்குதான் கொண்டே விட்டா இது ஒவ்வொருத்தருக்கும் விட்டா உங்க கரை முழுக்க வீடாத்தான் இருக்கும்.
ஆ.
அப்போ அந்த கடல் என்ன கடல்ல ஆடி ஆடி அந்த மாட்டிவா வந்திருக்கடா போதோ கடல்ல என்னன்னு தெரியாது கவலாம கவலாம அது வந்து எங்க கரையடையுதோ அங்கானம் அவற்றை ஆத்மா சாந்தி அடையும்.
ஆமாம் என்ன? ம். ஆ.
அப்ப அப்ப இப்ப இந்த பிக்குன்ற ஆத்மா சாந்தி நாகர்கோயில அடைஞ்சிருக்குது இல்லையோ?
எப்படி? நாகர்கோவில்ல இருக்குத்தானே புத்த விகாரைகள் அதெல்லாம்?
அதுதான் நான் இப்ப என்னது சொல்ல வரேன். இப்ப பாரு எங்க வந்து சேர்ந்துருக்குதுன்ட்டு. கண்ணக்கா வந்து அந்த கப்பல் முல்லத்துக்கு வந்தது. அது முள்ளத்தையும் அது எங்க வந்த முள்ளு வாய்க்காலுக்கு வந்த வலி சுமந்த இடத்தை வலி சுமந்த இடத்துக்குத்தான் வலி சுமந்தோண்டு வாராக்களை பற்றி தெரிய வேண்டும் யோசிச்சுதான் அந்த கப்பல் அதுல போய் அடைஞ்சது இல்லையே.
ம்.
பா எல்லாம் ஒரு ஒரு எல்லாம் பிளான் பண்ணி நடக்கிற எல்லாம் விதிகள்ன்றதுடா அப்படித்தான்.
பிளான் பண்ணி நடக்கிற மாரி கிடக்குது.
என்ன பாரு அமைப்பு சொல்றோம்.
ம்,
அதான் அதோட அனுப்புறவங்களை அனுப்பிட்டாங்களே சரியா என்ன அந்தந்த பாவம்
அவங்கள வச்சிருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு அகதி அந்தஸ்து குடுக்க மாட்டாங்களா?
கொடுக்க கொடுக்க கொடுக்காம எங்கேயும் இந்த ஐரோப்பிய நாடுகளை கதைச்சி அனுப்பி விடலாமே என்ன பாவங்கள்.
காய்ப்பாங்களே என்ஜிஓஸ் இருக்கு தானே, பார்த்து செய்வாங்க.
ஓ அங்கேயும் போர் இல்லை நடக்கு பாவங்கள் இல்லை. அப்ப அந்த ஆத்மா சாந்தி அடையும் என்று சொல்லித்தான் அப்படியே அனுப்புறதாம் என்று சொல்லி இப்ப சொல்லப்பட்டிருக்கு.
ஆ.
அப்ப இதால நாங்கள் ஒன்றும் எங்களை ஆக்கள் பூந்து பார்த்தவன் போ இன்னும் கணக்க பயந்தவன். ஆனா இது எனக்கு என்னன்னு சொன்னா, இது எனக்கு தமிழடியான்ற இதை பார்த்த உடனே எனக்கு ஒரு விஷயம் விளங்கிட்டேன்னா, இது அது பர்ம மொழி தான் அதில் கிடந்தது.
ஆ.
ஓ அவர் பார்த்தோன்னா இது முல்லைத்தீவு இருக்கா ஒரு எத்தனை வரியம் வந்து மறந்தோன்னு அடைஞ்சது மூங்கில் கடை ஒன்று வந்து.
ஆ. ஆ, ஆ, ஆ.
அப்ப இவங்கள் சொன்னது இது எங்கேயோ முந்தி எங்களையாக்கள் சொல்றது என்னென்றால் இந்த சீனாவில் என்ன சிரிக்க இப்ப எனக்கே சிரிப்பாடாக நாங்கள் சின்ன இல்லை. அப்ப அப்போ சொல்லுவோம் உது சீனாவில் எங்கேயோ நெல் மூங்கில் வழியா மண்ணை போட்டு எல்லாம் அடைச்சி போட்டு அதுல நெல்லை விதைச்சி போட்டு கடலுக்கு தள்ளி விடுறான்.
ம்.
வேணும்னா அங்க இடம் இல்லையா விதைக்கிறதுக்கு இடம் இல்லையா. அப்ப விதைச்சு போட்டு கடல்ல இடம் இல்லைன்னா அதை மண்ணை போட்டு விதைச்சு போட்டு அதை வந்து அறுவடை செய்து பேருந்து இழுத்து அதை இவ்வளோ இழுத்து வச்சு அறுவடை செய்யறான் ஏதோ அப்படியே சொல்றோம்.
ம்.
அப்படி ஏதோ வந்து அடைஞ்சிருக்கு அப்ப சொன்னவே சரி.
ஆ சரி. ஆ, ஆ.
அப்ப எல்லாம் சொன்ன அப்படித்தான் வந்து அடைஞ்சிருக்கு. மற்ற சிலர் கப்பல்ல கொண்டு வரவங்க கப்பல்ல தள்ளி விட்டுடுறது.
பழைய ஆக்கள் அறிவான ஆக்கள் தானே சொல்லியிருக்கலாம்.
ஓ ஓ முந்தைய இந்த சாராய போத்துருவல் எல்லாம் வரும் கப்பலில் குடிச்சு போட்டு போட்டது விளாண்டு சின்ன முழு போத்துல எல்லாம் வரும்டாப்பா.
போடுறது. ஆ.
ஓ எங்கண்ட மச்சான் எனக்கு தெரிஞ்ச மச்சான் வரும் கண்ணகாரமாக வச்சிருந்தோம் அந்த மணிக்கு மணிக்கூடுடாப்பா உண்டு என்னன்னு தெரியா ஒமேக்ஸோ சிட்டிசனோ தெரியா
ஆ.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் ஒன்று, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்று பதிமூன்று. அருள்ஸ் பிரைவேட் லிமிடெட், இலக்கம் பத்து, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தி ரெண்டு முப்பத்தைந்து முப்பத்தாறு. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.
மணிக்கூடு அப்படி பொல்ல பெலுட் இந்த என்னடா அது செயின் அதோட வந்து அடைஞ்சு கிடந்தது.
ஆ. ஆ.
நான் கேட்டது முடிகுடியில வந்து ஒரு யாரா டை அது சும்மா வந்து சும்மா கிடந்த வந்து கடல்ல அடைஞ்சா என்னத்தோட பெட்டியோட வந்து பெட்டியோட கடல்ல வந்து அடைஞ்சு அவரோட கனவாரம் பாய்ச்சணும் நல்லா கிடந்து.
ஆ, ஆ, ஆ. ஆ.
அப்படி கடல் அடையலோன்றது இந்த மாதிரி காலத்துல கூட வர என்ன கடல் தொழிலாளர்கள் இப்படி தவறுபட்டு கவுண்டுபட்டு எங்களுக்கு தெரியாம எத்தனை சாகம் சொல்லுவாங்க கடல் வழியில இல்லையே.
ஆ. ம், ம். அது சரி.
அதெல்லாம் பாவப்பட்ட சொத்துகள் அதோட எல்லாம் சேர்க்கிறது இல்லையே.
ம். ம்.
ஓ மற்றது இந்த மூங்கில் வரும், நிறைய அடையல் எல்லாம் வரும், நல்ல சில்லிகள் எல்லாம் வரும்.
ஆ.
அது அன்றைக்கு எங்கேயோ இங்கே இது வாஞ்சிருக்காமலோ கண்ணன்றாத சில ஓ அதை பற்றி அது இங்கே வந்து ஓ அதுவும் இந்த புத்த கோயிலில் வந்திருந்தா புத்தரும் அவரும் சேர்ந்து வந்துக்கணும்னு சொல்லி விட்டுருவாங்களே என்ன.
சிலை உண்டு. கிருஷ்ணராஜ சிலை.
அதுவும் அப்படித்தான் எங்களை ஆக்கள் கண்டுட்டு போய் இந்த அதை எடுத்து கோவில் குளம் கட்டு வலிக்கிட்டு ஆக்கள் தான். அப்படி இந்த கடல் வழியை வாரதை கணக்கெடுக்கக்கூடாது. அது இப்படி அழிவு சிலவோட என்ன இப்படி இப்போ எங்களுக்கு சுனாமி வந்தல்லோ, சுனாமி முல்லத்தி பக்கம் எல்லாம் அள்ளி கொண்டு போட்டு தானே கொஞ்சம் கொஞ்சம் கொண்டு உதங்கியும் கொண்டு ஒதுக்கி இருக்கும்.
ம். ஓ!
ஒதுக்குனா யோசிக்கிற உதங்கிய வந்து செய்யறது என்னடா ஆகுதுண்டு எத்தனை சிலையை கொண்டு போய் தெரியாது இல்லையே, எத்தனை உயிரை கொண்டு வந்தது காவு கொண்டது முல்லைத்தீவு தாளையடி திருவண்ணாமலை இலங்கையில் கூட அழிஞ்சா இல்லையா ஆக்கள்.
அதே மாரி தான். வாழைச்சேனை சைட்லாம் பாசிக்குடா.
ம் ஓ அப்போ இந்த பர்மா கப்பலை பற்றி பிச்சுசா பயந்து கொள்ள தேவையில்லை. ஆனால் அது வட்டிவா தான் கிடக்கு.
ம்.
பார்க்குற அடிப்பாட புதுசுடாப்பா என்னண்டு செய்தானே ஓ கட்டி பட்டிவா எல்லாம் பட்டிஞ்சு வடிவா.
ஆ.
நீங்கள் அந்த வீடியோ எடுத்து மக்களுக்கு இருக்கா போட்டு காட்டு அப்படி வடிவா கிடக்கு பார்க்க எனக்கும் அதுக்கு புள்ளி
ஆ, ஆ. நாங்கள் கொப்பரேட் இஷ்யூவா இருக்கு. நாங்கள் இந்த விஷயத்த சொல்றோம். நீங்கள் தேடி பாருங்கோ.
தேடி பாருங்கோ.
கணவர் போட்டுக்கிறாங்க.
யூடியூப்பில் கன பேர் பார்த்துருப்போம். இப்போ நாங்கள் எங்கள்கிட்ட ஒரு கன பேர் பார்த்துருப்போம். நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு நகைச்சுவையாக கதைச்சு கொண்டு இருக்கிறோம்.
ம்.
அது நல்லா இருக்கும்.
ம்.
பாருங்க, அது எவ்வளோ அவங்களோட கலை நுட்பம் தான் அதில்.
நான் வேணுமெண்டா ஃபோட்டோ சொல்றேன் நாங்க.
பர்மா மக்கள் ஒரு கிராமம்தான், ஈழ மக்களாக இருப்பினும் அந்த எவ்வளோ க நுட்பத்தோட கலை நுட்பத்தோட அதை செய்திருக்கணும்.
ம். ம்.
வடிவாக இருந்து மினக்கட்டு கட்டி மூங்கில் எல்லாம் வெட்டி வடிவா அழகா செய்து வீடு பார்க்க ஆசையாக இருக்கு.
கட்டி. அடுக்கி.
அப்படி ஒரு வீட்டை கட்டி போட்டு எங்கள்ட வீட்டுக்கு முன்னுக்கு வச்சு எவ்வளோ குளுமையாக குழு குழண்டு இருக்கும் தெரியுமே. மேலே மேலே எல்லாம் கூரை மாதிரி போட்டு வடிவா இருக்கு.
ஆ, ஆ, ஆ.
இது சும்மா அந்த சீமைந்து வீட்டுக்கு என்னோட ஒத்தி வெக்கையும் கீழே படுத்தா குளிர் மேலே வெக்க அந்த குளிர் எவ்வளோ கெட்ட ஜாமான் தெரியுமே மாப்பிள்ளை.
ஆ, ஆ. மாவுள் ஃபுல்லா சாமான்.
மா காசு காசு மாப்பிள்ளோட போடுறது, பேருந்து வாடகைக்கு பொத்தாண்டு விடுறது, பேருந்து ஆயிரத்தில போனால் போ பார்க்குறதுக்கு எங்களுக்கு புள்ளிகளும் இல்லை பொடிகளும் இல்லை, எல்லாம் வெளிநாட்டில் அனுப்பிவிடும் இருக்கிறது இல்லையே.
ஃபுல்லு. கேரச்செல்லாம். இந்த ஓ!
சரி எங்கண்ட சாணி அந்த மண்ணை போட்டு அந்த சாணியால் மொழி போட்டு அதில் ஏறி ப அதில் படுத்து பேர் ஒரு பாயை போட்டுட்டு ஆ சொர்க்கம்டா.
மாவுள் ம்.
ஆ
அந்த வாழ்க்கை தானே எப்ப கிடைக்க போகுது என்ன?
எல்லாம் அது முந்தி எங்களுக்கு தைப்பொங்கல் தீபாவளி வருஷம்னு சொன்னால் அங்கே ஒரு இடம் கிடக்குது, அந்த வெள்ளை மண் பெற்ற இடம், வெள்ளை களிமண் வெள்ளை வெள்ளை மண்.
ஆ. ஆ, ஆ, ஆ.
அப்போ அதை கொண்டு வந்து வரியன் தீபாவளிக்கு முழுகிறது.
ஆ.
எது நிலமெல்லாம் முழுகி சிவர் எல்லாம் முழுகிறது.
ஆ.
எங்களை வடிவா முழுகி தெரியுமா உனக்கு அதெல்லாம்?
ஓ! தெரியும், தெரியும்.
சிவர் போல் பார்த்துக்க மொழி போட்டு தீத்துறன்னு சொல்கிறோம்.
ஓ!
தீத்துறன்னா அந்த என்ன அழுத்துற அழுத்துறது அதுதான் தீத்துறன்னு சொல்கிறோம்.
ஆ, ஆ.
அது அந்த அதுக்குன்ற ஒரு கடல், அதுவும் கடல்ல ஒரு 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 காய் ஒன்று வந்து அடைகிற அந்த மாதிரி காலத்துல அந்த சில்லு கட்டி என்று சொல்லுவேன்.
ஆ.
அதை அது பட்டமாக இருக்கும்.
ஆ.
அந்த காயை எடுத்து வச்சு என்னத்துக்கு இந்த வீடு தீத்துற கண்டு சரியா அப்படி மொழி போட்டு கையால் மொழி போட்டு இப்படி தீத்து விட சும்மா என்ன சாந்தப்ப சாந்தப்பையோட சும்மா அழுத்தம் அப்படி அதுவும் டிசைன் போட்டு இப்படி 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 போட்டு மினுக்குவாங்க பழைய ஆக்கள் அம்மா ஆக்கள் அப்பா ஆக்கள்.
ஆ. ஆ. ஆ.
இப்போத்த பொட்டைகளுக்கு தெரியுமோ தெரியாது.
<laughs>
அப்போ அதையும் போட்டு விட்டு மொழியை விட்டா மொழியை போட்டு அந்த வெள்ளை மண்ணை போட்டுவிட்டு சரியோ மொழியை போட்டு அற்றுதில் அப்படி கற்று கற்று எல்லாம் சாணிக்கு அந்த வெட்டி கறி இருக்குல்லோ இந்த இவரோட வெட்டி அதை உடைச்சி அதுக்கு வர கட்டியையும் போட்டு சாணிக்கை போட்டு குழைக்கிறது.
ம். ஓ! ஓ! ஆ.
குழைச்சோன்னா சாணி நல்லா கருப்பாக வந்துடும்.
ஓ!
அப்படி அப்படி அருவு முழுக்க வெள்ளை மண்ணால் மொழியை போட்டு நடுவில் அந்த கருத்த சாணியால் அப்படி மொழியை போட்டு தூத்தி விட என்னடா சீமேந்து, என்ன டிசைன், என்ன அழகு, என்ன குளிர்மை.
டிசைன் என்ன டிசைனு? ம்.
ஆ பேருந்து கொஞ்சம் காலம் கொஞ்சம் காலம் போக போக கொஞ்சம் எங்களை கண்டுபிடிச்சா குளைய குளை இந்த பாவட்டை குளை அதை போட்டு இட்டிக்கிற அண்ணன் எல்லாம் இட்டிச்சு சாறு எடுக்கிற, சாறு எடுத்து விட்டு அதுக்கு வெட்டி கறிகளை போட்டு நெஞ்சு போட்டு அதால முழுகுது.
இப்ப ஓ! ஆ. ஆ.
இவ்வளவு விளையாட்டு விளையாட்டு.
விளையாட்டுகளெல்லாம் காட்டிடுவேன்.
இப்போ வந்து சீமெந்து ஒன்று வந்து எத்தனை விளையாட்டை காட்டிக்கிட்டு இருக்கிறேன்.
எல்லாத்தையும்
ஒரு பேக்கெட் சீமெந்து ரெண்டாயிரமா மூவாயிரமா சும்மா புது பண்ண ஓடி போட்டு மொழி போட்டு இருக்க மாட்டாம மேலே கிடுக போட்டு கூரியை போட்டு விட்டா அவ்வளோ குளிர்மை சொல்லி பார்ப்போம்.
இருக்காமல். குளிர்மையா இருக்கும் என்ன?
ஆ ஒரு வருத்தம் வந்தது. இது எந்த பேனை போட்டுட்டு உள்ளுக்கு பக்க பேனை போட அது முழுக்க எங்கண்ட நீரில் தான் உறிஞ்சி எடுத்துக்கிட்டு இருக்கும்.
ஃபேனை போட்டு சுத்துற.
எடுத்து தலையில ஒன்றும் இல்லாமல் தலை வறட்சி அடைஞ்சு முடியும் போய் மூளையும் போய் எல்லாம் போச்சு, அந்த அளவுக்கு போச்சு.
ம். முடியும். எல்லாம்.
அப்போ நாங்கள் அந்த பர்மா பற்றி மக்களுக்கு சொல்ல வந்து இப்போ எங்கேயோ போட்டோம் என்ன.
ம்.
அதுதான் எங்களோட பிரச்சனை. நாங்கள் கதைச்சு இப்படியே கதைச்சு கொண்டு இருப்போம்.
<laughs> ஓகே.
அதனால் இதோட நாங்கள் நிறைவு செய்வோம்.
அப்ப நிறைவு செய்வோம்.
பர்மா வீட்டை பற்றி அலட்டி கொள்ளவும் இல்லை, பயப்பட தேவையும் இல்லை. இப்படி வரும் இடக்கிடங்களுடைய இப்போ அதிசயங்கள் அற்புதங்கள் எல்லாம் நடைபெறும் எங்களுடைய கடற்கரையில். நாங்களெல்லாம் பயப்படுவோம். நாங்களே எத்தனை கண்ட நாங்கள் எத்தனை உருண்டைகள் எல்லாம் வந்தது நாங்கள் தள்ளி விட்டுட்டு போன ஆக்கள் தானே. உதுக்கெல்லாம் நாங்கள் அசர்றாக்கள் இல்லை இல்லையே.
ம், ம்.
அப்போ நாங்கள் இன்றைக்கும் ம் சிமாட் தான்.
ஸ்மார்ட் தான். அப்ப என்ன, நாங்கள் விடைபெற்றுக் கொள்வோம்.
விடைபெற்றுக் கொள்வோம் என்ன. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் அருள்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜுவல்லரி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.